அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற பதிவு, இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நம் இல்லங்களில் முருகப்பெருமானை வேண்டி நாம் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இன்றைய தினம் சனிக்கிழமை பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தோட வளர்பிறை சஷ்டி திதி. மிகவும் அற்புதமான நாள். சனிக்கிழமையில இந்த சஷ்டி திதி, அதாவது முருகனுக்கு உரிய இந்த நாள் வந்திருப்பதோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக செவ்வாய் சனிக்கிழமைகளில் நாம் வாங்கிய கடனில் ஒரு சிறு பகுதியை நம்ம கடன் வாங்கியவங்க கிட்ட கொடுக்கும் பொழுது அந்த கடனானது எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அது வந்து மிக விரைவில் அந்த கடனானது தீர்ந்துவிடும். அந்த கடனை அடைப்பதற்கான சூழலை நமக்கு உருவாக்கும். அதாவது பண வரவினை நமக்கு பல வகையில ஏற்படுத்தும். உங்களுக்கு யாராவது நீண்ட நாட்களாக பணம் தரணும், ஆனா பணம் தராம இழுத்தடிக்கிறாங்க, அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணம், அலுவலகத்திலிருந்து வர வேண்டிய பணம், அந்த அரியர்ஸ் தொகை, அதுக்கப்புறம் வேற பணம் வந்து வராமல் ரொம்ப இழுத்தடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த பணம் எல்லாமே உங்கள் கையில் மிக சீக்கிரம் வந்து சேர்வதற்கான ஒரு வழிபாட்டு முறையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முருகனை இந்த வளர்பிறை சஷ்டியில நமக்கு என்ன வேண்டுமோ அது வளர்வதற்காக நம்ம அவசியம் வழிபடணும். அதுவும் இந்த ஆடி சஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆடி மாதத்துல முருகனுடைய அன்னை பார்வதி தேவியோட சக்தி வந்து ரொம்ப பலம் வாய்ந்ததாக இருக்கும். அதனால நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு மற்ற மாதங்களில் செய்வதை காட்டிலும் கூடுதல் பலன்களை தரும். யார் ஒருத்தவங்க திதியை சரியா பயன்படுத்திக்கிறாங்களோ அவர்களுக்கு விதி கூட மாறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆமாங்க, நீங்க பெரிய பெரிய பூஜைகள், யாகங்கள், ஹோமங்கள் அதெல்லாம் உங்க வீட்டுல நடத்தாவிட்டாலும் கூட பரவாயில்ல, ஒவ்வொரு நாளும் என்ன திதி வருகிறதோ அந்த திதிக்கான தெய்வத்தை உங்களால முடிந்த அளவு உங்க வீட்டிலேயே வழிபாடு செய்வது அதுவே வந்து போதும். திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா அதே தான் நம்மளுக்கு மாதம் மாதம் வளர்பிறை தேய்பிறைன்னு பஞ்சமி, அஷ்டமி, சஷ்டி அதை மாதிரி வந்துட்டு இருக்க போகுது. அதுல நம்மளுக்கு வந்து முடிஞ்ச வழிபாடுகளை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் போகணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் போயிட்டு, எதெல்லாம் நமக்கு வளரணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நிச்சயமாக வளரும். பொதுவாகவே இன்று நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. சஷ்டி விரதம் இருப்பவங்க காலையிலிருந்தே உபவாசம் இருப்பாங்க. சில பேர் வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இன்றைய தினம் விரதத்தை கடைபிடித்து மாலை நேரங்கள்ல அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று தீபங்களை போட்டு முருக வழிபாடு செய்வாங்க. இன்னைக்கு நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் படத்தை சுத்தம் செய்து நீங்க சிலை வச்சிருந்தீங்கன்னா அந்த சிலைக்கு குறைந்தது ஒரு மூன்று பொருட்கள் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. பூஜை அறையை சுத்தம் செய்து ஷட்கோண கோலம் போட்டு யாருக்கெல்லாம் வெற்றிலை தீபம் ஏற்றணுமோ அவங்க இன்னைக்கு ஏற்றலாம். குழந்தை வரம் வேண்டிய வேண்டுவோர் பாலாடை தீபம் ஏற்றலாம். அது மாதிரி செங்கல் தீபம் ஏற்றலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க அப்படிங்கிறவங்க ரெண்டே ரெண்டு நெய் தீபத்தை மட்டும் இன்னைக்கு நீங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. சஷ்டி விரதம் அப்படின்னாலே குழந்தை பேருக்கான விரதம் தான். அதனால் இன்று மாலை குழந்தை வரம் வேண்டுவோர் கணவன் மனைவி சமேதராக உங்கள் பூஜை அறையில் அமர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டு பாலாடை தீபம் ஏற்றி டைமண்ட் கற்கண்டும் பாலையும் நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு முருகனை வழிபடுங்க. நிச்சயமாக கை மேல் பலன் தரக்கூடிய ஒரு வழிபாடு இது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இன்று மாலை விளக்கேற்றினதுக்கப்புறம் ஏதாவது ஸ்பெஷல் விளக்கு நீங்கள் ஏற்ற போகிறீங்கன்னா அதை ஏற்றலாம். நெய்வேத்தியம் ஏதாவது வாழைப்பழமோ காஞ்ச திராட்சையோ கற்கண்டோ பேரிச்சம்பழமோ முந்திரியோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. சிம்பிளான நெய்வேத்தியம் கூட போதுமானது. அதை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தாம்பாளம் உங்கள் வீட்டில் வந்து சின்ன தட்டு தான் இருக்குதுனாலும் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் கைப்பிடியால் ஒரு கைப்பிடி மஞ்சள் எடுத்துக்கோங்க. அது முழுசும் இதை மாதிரி வந்து அந்த தாம்பாளத்தில் இதை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் நீங்கள் வெற்றிலை ஒன்று எடுத்துக்கிட்டு அதோட காம்பால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து முருகக் கடவுள்கிட்ட மனதார மனம் விட்டு வேண்டிக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் வேலை அப்படின்னு எழுதியிருக்கிறேன். இது வந்து மற்றவங்களுக்கு தெரியணும் புரியணும் மற்றவங்க படித்தா என்னன்னு தெரியணும்லாம் அவசியம் கிடையாது. உங்களுக்கு அது புரிஞ்சுதுன்னா போதும். வெற்றிலை இல்லைன்னா உங்களுடைய மோதிர விரலாலே நீங்கள் எழுதலாம். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் எழுதலாங்க. வேலை எழுதலாம், லாபம் அப்படின்னு எழுதலாம், பணம் அப்படின்னு எழுதலாம், அதுக்கப்புறம் திருமணம் அப்படின்னு எழுதலாம், குழந்தை அப்படின்னு எழுதலாம், ஆரோக்கியம் அப்படின்னு எழுதலாம். இப்போ வழக்கு இருந்துச்சுன்னா அதில் வெற்றி அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த வார்த்தையை சுருக்கமாக இதை மாதிரி இந்த மஞ்சள்ல எழுதுங்க. ஏன்னா மஞ்சள் அப்படின்னாலே வந்து அது சுபமங்கலத்தை குறிக்கும். அதுவும் முருகனுக்கு இந்த மஞ்சள் தீபம், இந்த மஞ்சள்ல வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் ஆடி மாதத்துல இந்த மஞ்சள் பொடி இருக்குது இல்லையா, இது வந்து ரொம்ப நல்லது. நீங்க வந்து யோசிக்கலாம், இது எந்த மஞ்சள் நாங்க பயன்படுத்துறது அப்படின்னு. நீங்க வந்து சமையலுக்கு பயன்படுத்துனீங்கன்னா இதை எழுதி முடிச்சுட்டு திரும்ப இந்த மஞ்சளை சமையலுக்கே பயன்படுத்துங்க, மஞ்சள் பொடியை. இல்லை நான் பூஜைக்கு இருக்கக்கூடிய மஞ்சள் பொடி பயன்படுத்துறேன்னா இதை நீங்க திரும்ப வீட்டுக்கு தண்ணி தெளிக்க தொடச்சிட்டு மஞ்சள் நீர் தெளிக்கலாம், நிலைவாசல்ல தெளிக்கலாம், குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அத மாதிரி இதை வந்து நீங்க வீணாக்க தேவையில்லை. திரும்பவும் உங்களுடைய பயன்பாட்டுக்கு இதை நீங்க வச்சுக்கலாங்க. இதை மாதிரி நீங்க எழுதிட்டு குழந்தை அப்படின்னா கணவர் மனைவி இரண்டு பேருமே சேர்ந்து அதை எழுதுங்க.
படிப்பு, இப்போ நல்லா படிக்கணும் அப்படின்னா படிப்புன்னு எழுதுங்க. ஸோ யார் யாருக்கு என்னென்ன விருப்பமோ நீங்கள் ஒரு நாலஞ்சு கூட சேர்த்து எழுதலாம். ஒன்றே ஒன்று தான் எழுதணும்னு அவசியம் கிடையாது. நாலஞ்சு கூட நீங்கள் சேர்த்து எழுதலாம். எழுதிட்டு முருகனுடைய மூல மந்திரம் இருக்குது இல்லையா, அதை வந்து ஆறு முறை நீங்கள் சிகப்பு நிற நிற பூக்களால் வந்து இதற்கு அர்ச்சனை செய்யுங்க. செவ்வரளி எடுத்துக்கலாம் அல்லது ரோஜா எடுத்துக்கலாம். சிகப்பு நிறத்தால் இருக்கணும் அந்த மலர்கள். ஆறு பூக்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இதற்கு அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே முருகனுடைய மூல மந்திரம் தெரியும். ஸோ அது தெரியாதவங்களுக்கு நான் இப்போ தரேன். அதையும் நீங்கள் ஆறு முறை இன்னைக்கு உச்சரிச்சிடுங்க. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற இந்த மந்திரம் தான் முருகனுடைய மிக மிக சக்தி வாய்ந்த மூல மந்திரம். இதை வந்து நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து தான் இதை நீங்கள் சொல்லணும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தட்டை, பித்தளை தட்டை உங்களுக்கு முன்பு வச்சுக்கோங்க. தட்டு இல்லை அப்படிங்கிறவங்க வாழை இலையில கொஞ்சம் மஞ்சளை வந்து நீங்கள் அதை மாதிரி செட் பண்ணிக்கிட்டு வெ காம் வெற்றிலையோட காம்பால் நீங்கள் வந்து எழுதலாம். வெற்றிலை கிடைக்கலன்னா உங்களுடைய வலது கை மோதிர விரல் வைத்தே நீங்கள் எழுதலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட கோரிக்கைகளை நீங்கள் வைக்கலாம். சிகப்பு நிற பூக்களால் ஆறு முறை நீங்கள் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை மற்றும் சஷ்டி திதிகளில் இந்த மந்திரத்தை குறைஞ்சது ஆறு முறை சொல்லலாம். அதிகமாக அதிகமாக நீங்கள் உச்சரிப்பு வந்து அதிகமாக இதோட சக்தி வந்து அதிகமாகும். உங்கள் நீங்கள் நினச்சது எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். ஸோ இன்று மாலை ஆறு மணிக்கு நீங்கள் என்ன தீபம் ஏற்றினாலும் நம்ம சொன்னதை செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை தவறாமல் உச்சரிங்க. இப்போ நான் இன்னைக்கு ஆறு செவ்வரளி மலர்கள் எடுத்திருக்கிறேன். நீங்களும் செவ்வரளி மலர் கிடைச்சா அதுவே பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிகப்பு நிற ரோஜாக்கள் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த தட்டில் உங்களுக்கு வேண்டிய கோரிக்கைகள்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மலர்களை வைத்து ஒவ்வொரு முறை இந்த மலரை இதுங்க வைக்கும் பொழுதும் முருகனோட மூல மந்திரத்தை ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ரீம் சௌம் நமக அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொரு மலர்களாக இதில் வைங்க. இந்த இன்று இரவு முழுவதும் இந்த தட்டு பூக்கள் எல்லாம் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் இந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் வந்து பூஜைக்கு பயன்படுத்துவதாக இருந்தால் நம்ம சொன்ன மாதிரி வீடு தொடச்சிட்டு தெளிக்கும் பொழுது, செடிகளுக்கு தெளிக்கும் பொழுது குளிக்கிற நீரில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். நீங்கள் இல்லை நான் சமையல் மஞ்சள் தூள் தான் இருந்துச்சு, நான் அதற்கு அதை தான் நான் எடுத்தேன் அப்படின்னா நீங்கள் அதை வந்து திரும்ப நீங்கள் எப்போதும் போல் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.